அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. பெரியாரை போற்றுவோம். மயிலாடுதுறையில் நாம் தமிழர் கட்சி நடத்தும் மாபெரும் பொதுக்கூட்டம். யூட்டர்ன் அடிக்கிறதா நாம் தமிழர் கட்சி? இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் வருட தொடக்கத்திலேயே ஜனவரி மூணாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பிலான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு வரலாற்று பேருரை நிகழ்த்த இருக்கிறார். பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டம் என்ற அறிவிப்பு வந்தவுடன் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பு பற்றி கொண்டது. எதற்காக நாம் தமிழர் கட்சியினர் பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க? ஐயா ஈவேராவை பற்றி காத்திரமான விமர்சனங்களை மேற்கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினர் பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதன் வாயிலாக தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தி தெரிவிக்கப் போகிறார்கள் என்பது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக மயிலாடுதுறை உள்ளிட்ட தஞ்சை டெல்டா மாவட்டங்கள்ல பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பிலான ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்துவது என்பது ஈவேரா மீது காத்திரமான விமர்சனங்களை வைத்துவிட்டு அதற்கு எதிர்பதமாக அந்தர்பல்ட்டி அடித்து பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடத்துவது என்பது அரசியல் சந்தர்ப்பவாதம் என பலரும் பேசிக் கொண்டிருப்பதை காண முடிகிறது. நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்கமாக தொடங்கப்பட்ட காலத்துல ஐயா ஈவேரா அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தின் கொள்கை முன்னோடிகளில் ஒருவராக கருதப்பட்டார். நாம் தமிழர் இயக்கத்தின் முதலாவது இணையதள பக்கம் அமைக்கப்படும் போது அந்த இணையதள பக்கத்தின் முகப்பிலேயே ஈவேரா அவர்களது புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. பிறகு நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு அன்று தொடங்கப்பட்ட பிறகு கொள்கை முன்னோடிகளில் ஒருவராக ஐயா ஈவேரா அவர்களும் கருதப்பட்டார். ஐயா ஈவேரா அவர்களின் சமூக பங்களிப்பு குறித்து மிக உயர்ந்த மதிப்பீடுகளை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் தொடக்க காலத்தில் கொண்டிருந்தார் என்பது மறுக்க முடியாத உண்மை. நான் உள்ளிட்ட பலரும் ஐயா ஈவேராவின் சமூக பங்களிப்பு குறித்தான பல்வேறு கட்டுரைகளை சமூக வலைதள பக்கங்களில் எழுதியிருக்கிறோம் என்பதும் உண்மை. அதையெல்லாம் யாரும் இப்போது மறுக்கப் போவதில்லை. ஆனால் தமிழினம் தொடர்ச்சியாக சந்தித்து வருகிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக எது விளங்குகிறது என்று பார்த்தால் திராவிடம் என்ற ஒற்றை எதிரி என்று தமிழ் தேசியம் வரையறுக்கும் போது ஐயா ஈவேரா அவர்களை அவர்கள் கேடயமாக பயன்படுத்துகிற ஒரு நிலை வரும்போது அந்த கேடயத்தை உடைத்தெறிய வேண்டிய கட்டாயம் தமிழ் தேசியர்களுக்கு ஏற்பட்டது. அதனால் ஈவேரா அவர்களை குறித்தான மறுவாசிப்பு தமிழ் தேசியர்களால் நிகழ்த்தப்பட்டது. அப்போதுதான் ஐயா ஈவேரா அவர்கள் தங்கள் காலத்தில் தமிழ் மொழியை பற்றியும் பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றியும் தமிழர்கள் பற்றியும் எது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பதையெல்லாம் படிக்கும்போது மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. நாம் தமிழர் கட்சி தனது நிலைப்பாட்டினை சற்றே இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்களில் திருத்திக் கொண்டு தமிழ்நாட்டின் சீர்திருத்தங்களை ஐயா ஈவேரா அவர்களும் செய்தார் என்ற ஒரு நிலைக்கு வந்தது. ஈவேரா மட்டுமல்ல, ஈவேராவும் செய்தார் என்ற நிலைக்கு நாம் தமிழர் கட்சி நகர்ந்து வந்தது. அந்த காலகட்டம் வரை ஐயா ஈவேரா அவர்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவது, புகழ் வணக்கம் செலுத்துவது, சுவரொட்டி ஒட்டுவது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செய்து வந்தது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் இடையிலான போரில் ஐயா ஈவேரா அவர்கள் திராவிடத்தின் மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டதால் அப்போது ஐயா ஈவேரா பற்றியான விமர்சனங்களை தமிழ் தேசியர்கள் வைக்க வேண்டிய நிலைமையை திராவிட ஆதரவாளர்களே உருவாக்கினார்கள். தமிழர்களை மிக கேவலமாக கொச்சைப்படுத்துவதற்கும் தமிழ் மொழியை இகழ்வதற்கும் தமிழின் பண்பாடு தொன்மை போன்றவற்றை பரிகாசம் செய்வதற்கும் ஐயா ஈவேரா அவர்களை ஒரு கருவியாக திராவிட ஆதரவாளர்கள் தொடர்ந்து திட்டமிட்டு பயன்படுத்தி வந்த காரணத்தினால் ஐயா ஈவேரா குறித்தான மறு வாசிப்பை தமிழ் தேசியர்கள் நிகழ்த்த தொடங்கினார்கள். ஐயா ஈவேரா அவர்களை பற்றிய பல்வேறு கட்டுரைகளை தமிழ் தேசியர்கள் சமூக வலைதள பக்கங்களில் எழுத தொடங்கியவுடன் இரண்டு பக்கங்களுக்கும் இடையிலான மிகப்பெரிய ஒரு கருத்து மோதல் நிகழத் தொடங்கியது. அந்த நேரத்தில்தான் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ஐயா ஈவேரா அவர்கள் தமிழ் தேசிய இனத்திற்கு செய்த கேடுகளை பற்றி பொது மேடையிலே பேசத் தொடங்கியது. இது போன்ற நிலைக்கு தமிழ் தேசியர்கள் தள்ளப்பட்டதற்கு என்ன காரணம் என்று ஆழமாக யோசித்து பார்த்தால் திராவிடத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட ஆதரவாளர்கள் தான் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறார்கள். அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணைகளும் திராவிடத்தின் ஆதரவாளர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு தமிழர்களை எதிர்க்கிறோம் என்ற பேரிலே, தமிழ் தேசியத்தை விமர்சிக்கிறோம் என்ற பேரிலே, தமிழ் தேசியத்தின் முகமாக முகவரியாக விளங்குகின்ற எங்கள் தேசிய தலைவர் அவர்களை பற்றி மிக மோசமான தரக்குறைவான விமர்சனங்களை முன்வைக்கும் போது தமிழ் தேசியர்கள் நீங்கள் எதை அடையாளமாக சுமக்கிறீர்களோ அந்த அடையாளத்தை பற்றி நாங்கள் மறுவாசிப்பு செய்து அதன் மீதான விமர்சனங்களை முன்வைக்கிறோம் என்ற பொருளில் ஐயா ஈவேரா பற்றி தமிழ் தேசியர்கள் காத்திரமான விமர்சனங்களை செய்ய தொடங்கினார்கள். திராவிடத்தின் அரசியல் அதிகார அமைப்பான திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆசி பெற்ற திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற குழுவை சேர்ந்த பலரும் சமூக வலைதள பக்கங்களில் தமிழர்களின் முகவரியாக திகழ்கிற எங்கள் தேசிய தலைவரை பற்றி மிக மோசமான விமர்சனங்களை, ஆபாச அர்ச்சனைகளை சமூக வலைதள பக்கங்களில் செய்யும் போது எங்களின் பெருமையை நீங்கள் சிதைக்கிறீர்கள். உங்களின் பெருமையாக இருக்கக்கூடிய ஐயா ஈவேரா தமிழ் மொழியை பற்றியும் தமிழர்களை பற்றியும் பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றியும் எது போன்ற கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்? கீழ்வெண்மணி விவகாரத்தில் ஐயா ஈவேரா செய்த வரலாற்று பிழை என்ன? ஆரியத்தோடு ஐயா ஈவேரா கைகோர்த்து கொண்டு செய்த பிரச்சனைகள் என்ன? தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் ஐயா ஈவேரா செய்த துரோகங்கள் என்ன என பட்டியலிடும் போது தமிழ்நாட்டு அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியது. பிறகு திராவிடத்தின் தீவிர ஆதரவாளராக இருக்கின்ற சில பேர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான், சொல்லப்போனால் தமிழ் தேசியத்தின் மூலமே திராவிடம்தான் என்ற வகையில் பிழையான கருத்துக்களை தெரிவிக்கும் போது நாம் தமிழர் கட்சி திராவிடம் குறித்தும் அதன் வரலாற்று திரிபுகள் குறித்தும் திருச்சியிலே ஒரு மாபெரும் கருத்தரங்கை நடத்தியது. இந்த கருத்தரங்கில் ஐயா பெ மணியரசன், ஆசான் செந்தமிழன், ஐயா பேராசிரியர் தெய்வசிகாமணி உள்ளிட்ட பல அறிஞர்கள் கலந்து கொண்டு திராவிடத்தின் திரிபு வாதங்களை பற்றி மிக தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்ததன் காரணமாக மீண்டும் இந்த கருத்து மோதல் உச்சநிலைக்கு வந்தது. இது போன்ற கருத்தரங்குகள் சென்னையிலும் நடத்தப்பட்டு நாம் தமிழர் கட்சியின் அறிவார்ந்த பேச்சாளர்களால் தமிழ்நாடு முழுக்க நடத்தப்பட்டன. இதற்கு மறுபுறம் திராவிடத்தின் ஆதரவாளர்கள், அறிவாலய ஒட்டு திண்ணைகள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு மூன்றாம் தர பேச்சாளர்களை வைத்துக்கொண்டு தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்கள் குறித்து மிக மோசமான மொழியில் ஆபாச வழியில் அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். சமூக வலைதளங்களிலும் கருத்துக்களை எழுதத் தொடங்கினார்கள். தமிழினத்தின் மறுமலர்ச்சிக்கு பாடுபட்ட தமிழின முன்னோர்களை பற்றி பெருமிதமாக நாம் தமிழர் கட்சியினர் தங்கள் மேடைகளில் பேசும்போது அதற்கு எதிர்புறமாக நின்று கொண்டு திராவிடத்தின் மேடைகளிலே அறிவாலயத்தின் ஒட்டு திண்ணைகள் ஐயா ஈவேராதான் தமிழர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தவர், ஈவேராதான் தமிழர்களுக்கு உடை அணிய கற்றுக் கொடுத்தவர், ஈவேராதான் எழுத்து சீர்திருத்தத்தை உருவாக்கியவர், ஈவேராதான் தமிழர்களுக்கு பகுத்தறிவு உணர்வை ஊட்டியவர், ஈவேராதான் சாதி மத வேறுபாடுகளை தகர்த்தவர் என்றெல்லாம் பொய் மூட்டைகளை அவர்கள் அவிழ்க்க அவிழ்க்க ஐயா ஈவேரா பற்றிய வரலாற்று உண்மைகளை பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் இளம் தலைமுறை பேச்சாளர்கள் தள்ளப்பட்டார்கள். பொல்லாதவன் படத்துல ஒரு வசனம் வருங்க, அவனையெல்லாம் அப்படியே விட்டறணும், அதற்கு மேல அவனை தொந்தரவு படுத்தக்கூடாதுன்னு. தமிழினத்தின் பெருமைமிக்க தலைவர்களை பற்றிய பேசும்போது ஐயா ஈவேரா அவர்களை மீண்டும் மீண்டும் வலுக்கட்டாயமா திராவிடம் இளம் தமிழ் தேசியர் மீது திணிக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. எனவே ஐயா ஈவேரா அவர்கள் தனது வரலாற்றுல தமிழ் மொழியை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, பழந்தமிழ் இலக்கியங்களை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, திருவள்ளுவரை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, கம்பரை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, இளங்கோவடிகளை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒட்டுமொத்தமா தமிழினத்தின் பண்பாட்டை பத்தி அவர் எவ்வளவு இழிவா பேசியிருக்கிறாரு என்பதையெல்லாம் மறுவாசிப்பு செய்து சமூக வலைதள பக்கங்கள்ல எழுதுறப்ப திராவிடத்திற்கு பதில் சொல்லி மாளல. எனவே அவங்க கையில இருந்தது என்ன தெரியுமா? தனிப்பட்ட ஆபாச வசவுகள். அதை தவிர அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் இல்லை. ஐயா ஈவேராவை நிறுவுவதற்கு அவர்கள்ட்ட எந்தவித ஆயுதமும் இல்லாம பலவீன ஒரு தரப்பாக அவர்கள் மாறிவிட்டதால தனிப்பட்ட ஆபாச அர்ச்சனைகளை ஒவ்வொரு கருத்தரங்கா அவர்கள் செய்ய தொடங்கினாங்க. இதற்கு நடுவுல ஈரோடு இடைத்தேர்தல் வந்தப்ப ஈவேரா பற்றி காத்திரமான விமர்சனங்களை ஈவேரா பிறந்த மண்ணிலேயே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மேடைகளில் நிகழ்த்திய போது மிகுந்த அரசியல் பரபரப்பு ஏற்பட்டது. ஏறக்குறைய இருபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை ஈவேரா பிறந்த மண்ணில் ஈவேராவை பற்றி விமர்சித்து ஈவேரா என்பவர் அரசியலில் ஒன்றுமே அல்ல என்பதை ஈவேரா பிறந்த மண்ணிலேயே அண்ணன் சீமான் நிரூபித்தார். அதற்கு பிறகுதான் திராவிட தரப்புக்கு இன்னும் ஆத்திரம் அதிகமானது. இதற்கு நடுவுல புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க சில பேர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான் அப்படின்னு போட்டு குழப்ப நாம் தமிழர் கட்சிக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. அண்ணன் சீமான் இதுவரைக்கும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசியம் என்பது தனித்த தத்துவ ஆற்றலாக இந்த மண்ணில் உருவாகி வெகுஜன மக்கள் இயக்கமாக மாறி இன்று வெகுஜன அரசியல் கருத்தியலாக மாறி இருக்கிறது. தமிழர்கள் தங்களது தனித்த அடையாளங்களை, பண்பாட்டை, தங்களது மொழியை காப்பதற்கு போராட துணிந்து விட்ட நிலையில திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான் அப்படின்னு புதுசா வந்தவங்க குழப்புறதுங்கிறது தமிழின வரலாற்றுல மிகப்பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்தும்னு அண்ணன் சீமான் கணிச்சு அதற்கு பிறகு திராவிடத்தின் மூலவராக இருக்கக்கூடிய ஈவேராவை பற்றி, அவரது வரலாற்று செய்திகளை பற்றி பொது மேடையிலேயே அவர் விமர்சிக்க தொடங்கினார். இதுல மிகப்பெரிய ஆபத்து தங்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்று உணர்ந்த திராவிட தரப்பு பதறிக்கொண்டு அண்ணன் சீமான் பற்றிய தனிமனித தாக்குதல்களை மேற்கொள்ள தொடங்கியது. இப்ப ரெண்டு தரப்புக்கும் உச்சக்கட்டத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்கப்பதான் மயிலாடுதுறையில திடீரென்று பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டத்தை அண்ணன் சீமான் அறிவிச்சார். இப்போ பொதுவா இருக்கிறவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஐயா ஈவேரா பத்திய விமர்சனங்களை வச்ச நாம் தமிழர் கட்சி இப்ப பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்புல இது போன்ற ஒரு பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு என்ன காரணம்னு எல்லோருமே குழம்பி இருக்கிறாங்க. அந்த குழப்பத்திற்கான விடை நாளைய தினம் மாலை நான்கு மணிக்கு மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில அண்ணன் சீமான் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்துல கிடைக்க இருக்கு. இப்ப திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தங்கள் உரிமை காக்க, மொழி காக்க, தங்களது பண்பாடு காக்க, தேசியம் என்ற தத்துவத்தின் கீழாக அவர்கள் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. அவர்களை பொறுத்தவரையில் சாதி மத வேறுபாடுகளை களைவதற்கு தமிழ் தேசிய கருத்தியல் தான் சரியான வழியாக இருக்கும் என்று நம்புறாங்க. உண்மையிலேயே ஐயா ஈவேரா அவர்கள் முன்வைத்த திராவிட கருத்தியல் வலிமை பெற்ற ஒரு ஆயுதமாக இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் இவ்வளவு சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கின்றன என்ற ஒரு கேள்வி எழும். அதோடு மட்டும் இல்லாம வழக்கத்திற்கு மாறாக கோவில்கள்ல பக்தி நிலையங்கள்ல கூடுகிற பெரும் கூட்டத்தை பாருங்க. ஐயா ஈவேரா அவர்கள் முன்வைத்த திராவிட சித்தாந்தம் என்பது இந்த தலைமுறையில் ஒரு தோற்றுப்போன சித்தாந்தமாக, பிழைப்புவாதிகள் இறுதியாக கைப்பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தத்துவமாக, துருபிடித்த தகரமாக மாறி போய் கிடக்குங்க. சமீபத்துல விஜில் என்ற ஒரு இலக்கிய அமைப்பு பாரதியாரின் பிறந்த நாளில் ஒரு மிகப்பெரிய விழாவை சென்னையில கலைவாணர் அரங்கத்தில் நடத்தியது. அதில் அண்ணன் சீமான் மகாகவி பாரதி பற்றி மிகச்சிறந்த வரலாற்று பேருரையை ஆற்றினார். அந்த வரலாற்று பேருரை நிகழ்த்தும் போது அண்ணன் சீமான் ஈவேரா பற்றிய காத்திரமான விமர்சனங்களை அதுல சிலவற்றை முன்வைத்தார். உடனே இந்த திராவிட தரப்பிலிருந்து மகாகவி பாரதி பற்றி கேட்கவே அருவருக்கத்தக்க ஆபாச வார்த்தைகளை கொண்ட விமர்சனங்களை இன்னொரு புறம் வைத்தார்கள். மறுபுறம் அண்ணன் சீமான் அவர்கள் பாரதியை பற்றிய, அவரது கவிதைகள் பற்றிய, அவரது படைப்புகள் பற்றிய, அவரது சமூக சீர்திருத்த வாழ்க்கை பற்றிய பல உண்மைகளை பேசுகின்ற ஒவ்வொரு மேடையிலையும் எடுத்துரைத்து கொண்டே வந்தார். தமிழ் மொழியை சனியன் என்று சொன்னவர் தமிழினத்தின் தந்தையாக இருக்கும்போது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவன எங்கும் காணோம் என்று பாடிய எங்களது மகாகவி பாரதி எங்களது பாட்டனாக இருக்கக்கூடாதா என்ற கேள்வியை கேட்டபோது உண்மையிலே எல்லாரும் அதிர்ந்து போனாங்க. அது வரைக்கும் பாரதி மீது கொண்டிருந்த தவறான கற்பிதங்கள் அண்ணன் சீமானின் ஆழ்ந்த புலமை உரையால் அடித்து நொறுக்கப்பட்டது. எனவே திராவிடர்களுக்கு எல்லா பக்கமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற வேளையில இந்த மகாகவி பாரதி குறித்து அண்ணன் சீமான் புகழுரை பேசிய போது அவர்களுக்கு என்ன செய்யறது, இதற்கு மேல சீமானை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாம விழி பிதுங்கி நிற்கிறாங்க. அதற்கு இடையில தான் இந்த மயிலாடுதுறையில நாளைக்கு நடக்க இருக்கிற இந்த பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பிலான கூட்டம். அந்த பெரியாரை போற்றுவோம் என்ற தலைப்பிலான கூட்டத்துல அண்ணன் சீமான் என்ன பேச போகிறார், யாரை பெரியார் என்று அவர் அடையாளம் காட்டப் போகிறார் என்பதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் பரப்புல எழுந்திருக்கிற மிக முக்கியமான கேள்வி, ஆர்வத்தை தூண்டுகிற வினா. நாளை அண்ணன் சீமான் நிகழ்த்த இருக்கிற அந்த வரலாற்று பேருரைக்காக தமிழினமே காத்திருக்கிறது. நாமும் காத்திருப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.